நம்ம ஒரு மரம் நட்டோம்னா இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அது முதல்ல வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் போடுவோமா போட மாட்டோமா? நான் இங்கே போய் நாங்கள் மரம் நட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இன்னொன்று என்ன பண்ணுவோம், அந்த செடி நட்டால் அது எவ்வளோ நல்லா காய்க்கும்னு பார்ப்போம். பார்ப்போமா பார்க்க மாட்டோமா? அது பழமாக இருக்குதா இல்லை மரமாக இருக்குதா? மரமாக இருந்தால் இது எவ்வளோ நாளும் எனக்கு பயன் கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போமா பார்க்க மாட்டோமா? ஆனால் இந்த மண்ணில் வாழக்கூடிய உயிரினங்களும் காக்கா, குருவி, சிட்டு, பருந்து, மானு, யானை, சிங்கம், புலி, கரடி, இது உயிரினங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு விதையும். இப்போ நீங்கள் இந்த எள் சோலைக்கு வந்தீங்க இல்லையா, அந்த ஏரிக்கு ஊடால வர ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு லட்சம் வேப்ப மரம் இருக்குது. எவ்வளோ இருக்குது? ஒரு லட்சம் வேப்ப மரமும் சாதாரண பறவைகளால் உருவாக்கப்பட்ட காடு. அது எந்த இடத்துல? சமூக காட்டுக்கு உள்ளார உருவாக்கியிருக்கு. அங்கே தண்ணி ஊற்றலை, பள்ளம் எடுக்கலை, வேலி அடைக்கலை இல்லையா? ஆனால் நீங்கள் ஒரு பள்ளம் எடுத்து ஒரு கண்ணு நட்டு அதுக்கு ஒரு பாதுகாப்பு, கால்நடைகள் பாதிப்பு இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க. அந்த மரம் சரியாக வளரல. ஏன்னு சொன்னால் பறவைகளுடைய விதையில் இருக்கக்கூடிய அந்த நொதித்திறன் முளைப்பு திறனை மிகுவாக பாதுகாக்கிறது. அதுக்கு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் ஊர்களில் பனைமரம் இருந்ததுன்னா அதில் ஆலமரம் முளைச்சிருக்கு பார்த்துருக்கீங்களா? அரச மரம் முளைச்சிருக்கு பார்த்துருக்கீங்களா? கொஞ்ச நாள் வீட்டில் பயன்பாடு இல்லைன்னா அந்த கோபுரங்களில் அரச மரம் முளைச்சிருக்கு பார்த்துருக்கீங்களா? இந்த பாருங்க, அந்த பனை மரத்து மேலே ஆலமரம் இருக்கு பாருங்க, தெரியுதா? தெரியுதா இல்லையா? அப்புறம் கூட பாருங்க நீங்கள். அப்போ அங்கே ஈரப்பதம் இல்லை, மண் இல்லை, எப்படி அந்த மரம் முளைச்சிருக்கு? பறவைகளுடைய எச்சம்தான். எப்படி வளர்ந்தது? ஒரு காக்கா, குருவி, ஒரு சிட்டு ஒரு ஆலமரத்தில் போய் ஒரு பழத்தை சாப்பிடுது. அந்த ஆலமரத்தினுடைய பழ விதை அது போய் அந்த மட்டை மேலே உட்காந்து ஓய்வு எடுக்குது. அந்த விதையை அந்த எச்சத்தை அங்கே போடுது. அது அப்படியே காஞ்சி கிடக்குது. மழைக்காலம் வந்த பிறகு அந்த மட்டனுடைய இடுக்குலேயே அந்த விதை முளைக்குது.